Welcome to Tamil Cinewood. ஹிந்தியில் ராமாயண திரைப்படத்தை மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்க போகிறாங்க. இந்த படத்தை நிதிஷ் திவாரி இயக்கத்தில் இந்த படத்தில் ராவணனா யாசும் ராமனா ரன்வீர் கபூர் நடிக்க போகிறாங்க. சீதையா சாய் பல்லவி நடிக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த படத்தில் சூர்பனங்கையா ராகுல் பிருத்திவ் சிங்கை நடிக்க படக்குழு பேச்சுவார்த்தையில் அவங்க கிட்ட ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் மார்ச் இறுதியில் மும்பையில் ரொம்ப கிராண்டாக தொடங்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இயக்குனர் மகேஷ் பாபு அவர்களுடைய இருபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தை ராஜமௌலி மிகப்பெரிய பொருட்செலவில் இயக்க போகிறாங்க. இந்த படத்தில் ஹீரோனியா நடிக்க இந்தோனேசியாவை சேர்ந்த நடிகை இந்த படத்தில் ஹீரோனியா இந்தோனேசியா நாட்டை சேர்ந்த ஹீரோனி சொல்சியா இஸ்லான் அவர்கள் கமிட்டாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் பல வெளிநாட்டு நடிகர்கள் நடிகைகள் இந்த படத்தில் நடிக்க கமிட்டாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் கூடிய சீக்கிரமாக தொடங்க போகுது. நடிகர் ஜெயம் ரவி அவர்களுடைய சைலண்ட் திரைப்படம் பிப்ரவரி பதினாறாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய ஒரு சில புகைப்படத்தை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. நடிகர் பாலா இயக்கத்தில் வணங்கன் திரைப்படத்தில் அருண் Vijay நடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு கையில் இன்ஜுரி ஏற்பட்டதால இந்த படத்துடைய ஷூட்டிங்கை படக்குழு தள்ளி வச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய பத்து நாள் ஷூட்டிங் மட்டும் பெண்டிங்கில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. கூடிய சீக்கிரமாக இந்த படத்துடைய பத்து நாள் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு படக்குழு போஸ்ட் ப்ரொடக்ஷன் மற்றும் எடிட்டிங் ஒர்க்கில் களமிறங்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. சம்மர் ஸ்பெஷலாக இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தனுஷ் அவர்கள் ஹச் வினோத் இயக்கத்தில் தனுஷ் அவர்களுடைய ஐம்பத்தி இரண்டாவது திரைப்படத்தில் நடிக்க போறதாகவும் இந்த படத்தை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ தயாரிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. தனுஷ் அவர்கள் தற்போது அவருடைய ஐம்பத்தி ஒன்றாவது திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் ஈடுபட்டு இருக்கார். இந்த படத்தை ஏப்ரல் மேற்குள்ள முடிச்சுட்டு அடுத்தபடியாக அவருடைய ஐம்பத்தி இரண்டாவது திரைப்படத்தில் தனுஷ் அவர்கள் நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. தனுஷ் அவர்களுடைய ஐம்பத்தி இரண்டாவது திரைப்படத்துடைய பூஜை ஏப்ரல் முதல் வாரம் போட போறதாகவும் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஏப்ரல் மேல தொடங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சியான் விக்ரம் துருவ் விக்ரம் நடிப்பில் நேரடியாக ஓடிடியில் கொரோனா அப்ப வெளியான மகான் திரைப்படம் வெளியாகி இரண்டு வருடம் ஆகுது. இதனால சியான் விக்ரம் தனது ட்விட்டர் பக்கத்தில் மகான் திரைப்படத்துடைய ஒரு சில ஃபோட்டோவை போட்டு மகான் டூ அப்படின்னு ஒரு கேப்ஷனில் அந்த ஃபோட்டோ வந்து வெளியிட்டிருக்கார். இதன் மூலம் மகான் திரைப்படத்துடைய பார்ட் டூவை படக்குழு எடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மகான் டூ திரைப்படத்தில் சியான் விக்ரம் துருவ் விக்ரம் ஹீரோவாக நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்க போகிறதாகவும் இந்த படத்தை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ மிகப்பெரிய பொருட்செலவில் தயாரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஃபைனல் ஷூட்டிங்கை படக்குழு மார்ச்ல ஹைதராபாத்ல எடுத்து முடிக்கிற ஐடியால இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சு இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு ரிவீல் பண்ண போறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை படக்குழு வெளியிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. தளபதி Vijay அவர்களுடைய The Goat திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துடைய படக்குழு தரப்புல இருந்து ஒரு போட்டோவை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு சின்ன பேபியோடைய கை விரல் வந்து உடஞ்சி இருக்கிற மாதிரியான ஒரு போஸ்டரை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு தத்ரூபமாக இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை படக்குழு எடுத்துகிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் தளபதி Vijay இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை ஏப்ரலுக்குள்ளே முடிக்கிற ஐடியாவில் ரொம்பவே விறுவிறுப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் ஈடுபட்டு இருக்கார். மேலும் தளபதி Vijay அவர்கள் நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற கில்லி திரைப்படம் வெளியாகி இருபது வருடங்களாக கடந்திருக்கு. தற்போது ட்ரெண்டிங்கில் இருக்க ஃபோர் கே தொழில்நுட்பத்தில் மீண்டும் ஏப்ரல் மாதம் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே கில்லி திரைப்படத்தை டிவியில் பார்த்து பை பண்ணிட்டு இருக்க டூ கே கிஸ் Vijay ரசிகர்களுக்கு இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக அது ஒரு ட்ரீட்டாக இருக்கும். எப்படி குத்துவம் கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.